அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம கிச்சனை ஃபுல்லாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். Stove, sink, wall tiles, OTG, இல்லை மைக்ரோவேவ் ஓவன், ஃப்ளோரு எல்லாமே சிம்பிள் டிப்ஸோட க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேலை செய்கிறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இதோட தட்டெல்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ்வில் நிறையா வந்து கரை படிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து நிறையா இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டவ்வை வேறு வெட் கிளாத்தில், சாரி ட்ரை கிளாத்தில் வச்சு நல்லா வந்து தொடச்சிடலாம். இந்த குப்பையெல்லாம் வந்து எடுத்துடலாம். இது வந்து கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோ காட்டணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இப்படி வந்து எடுத்திருக்கேன். இந்த தட்டில் பட்ட கரையெல்லாம் ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து வீட்டிலேருந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இட்லி மாவுக்கு வந்து பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த ஆப்ப சோடாவை கூட எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சமாக வந்து வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது சோடாவும் வினிகரும் சேர்ந்துச்சுன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து வரும். இது கூட நீங்கள் எந்த டிஷ்வாஷ் லிக்விட் யூஸ் பண்ணாலும் சரி, நான் வந்து விம் இல்லை, இது வேறு ஒரு பிராண்டு காலி பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறு வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கரை பிடிச்சிருக்க அந்த பிளேட்டில் வந்து அப்ளை பண்ணிடலாம். இது இப்போ கரை பிடிச்சது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்ச கரையெல்லாம் வந்து போகாமல் இருக்குது. இது நானுமே வந்து கேள்விப்பட்ட டிப்ஸ் தான். ஸோ வந்து இது பல வருஷ கரையும் வந்து போக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணலாம்.
A few minutes later.
கரெக்டாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு இது வந்து நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அப்படின்லாம் வந்து இல்லை, லைட்டாக வந்து தேய்ச்சாலே அது வந்து போயிடுது. ஸோ இது நல்லா தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாஷ் பண்ணும்பொழுது எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா பளபளன்னு வந்து இருந்துச்சு. பட் இதில் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்ச இந்த கரையெல்லாம் வந்து போகலை. மேபி வந்து க்ளீன் பண்ண பண்ண போகுமா என்னென்னு வந்து தெரியல. ஆனால் பட் இப்போ வந்து இருந்த கரையெல்லாம் மெஸ்ஸியாக இருந்தது எல்லாமே சூப்பராக வந்து க்ளீன் ஆகி அந்த தட்டே வந்து பார்க்கறதுக்கு பளபளன்னு இருந்தது. ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் பெரும்பாலும் வந்து எண்ணெய் பிசு பிசுக்கு எப்படி சமைச்சாலும் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம வந்து சோப்பு போட்டு நல்லா வந்து தேய்ச்சோம் அப்படின்னம்னா தான் போகும். ஸோ நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விடை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்விட்சுக்கிட்ட வந்து நல்லா வந்து ப்ரஷ் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்து கிளாத் வச்சு தொடச்சிட்டா ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகிடும். அடுத்து ஒரு டிப் பார்த்துடலாம். இது வந்து டைல்ஸ் க்ளீனிங் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் தான் ரெடி பண்ணுறோம். இப்போ ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நான் வந்து ஒரு முக்கால் பாட்டில் அளவுக்கு வாட்டர் வந்து எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக வந்து வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு இது வந்து சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னம்னா அந்த எண்ணெய் பிசு பிசுக்கு வந்து நல்லாவே வந்து போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூச்சி தொல்லைகள்லாம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன பூச்சிகள் வரும், அது இல்லாமல் பல்லியெல்லாம் வரும். அதெல்லாம் வந்து இந்த வினிகரோட ஸ்மெல்லுக்கு வந்து போயிடும். இதே ஸ்ப்ரே வந்து நம்ம நிறையா இடத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்புக்கு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபைபர் கிளாத் துணி வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து க்ளீன் ஆயிடும். அதேமாதிரி கவுண்டர் டாப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வால் டைல்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து tiles cleaning வந்து பார்த்துடலாம். நம்ம சமைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த டைல்ஸில் வந்து தெரிக்கும். ஸோ வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அதே சொல்யூஷனை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா நீட்டாக வந்து க்ளீன் ஆயிரும். எண்ணெய் பிசு பிசுப்பு எதுவுமே வந்து இருக்காது. மேலே வரைக்குமே, அதாவது கீழே மட்டும் எனக்கு எட்டுற வரைக்கும் துடைப்பேன். ஸோ மேலேக்குமே வந்து ஸ்ப்ரே பண்ணி வந்து பார்த்தேன் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது கண்டிப்பாக வந்து சூப்பராக வந்து யூஸாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பளபளன்னு இருக்கிறது. ஸோ இந்த டிப் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பாத்திரம் கழுவி போடுற கூடையை தான் வந்து க்ளீன் பண்ணுறோம். இதோட நிலமை தான் ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம பாத்திரம் அழுக்காக இருக்குன்னு க்ளீன் பண்ணி வைக்கிறோம் இந்த கூடையில். ஸோ வந்து இதில் வெறும் தண்ணி தான் படுது. ஆனால் இந்த அழுக்கு வந்து எப்படி பிடிச்சிக்குதுனே வந்து தெரியல. டர்ட்டியான பொருள் இது மேலே எதுவுமே வைக்கிறதில்ல. ஆனால் இதோட கூடை பயங்கர டர்ட்டி ஆயிரும். ஸோ இதில் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இது கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு பெருசாக எதுவும் செய்யணும்னு தேவையில்லை. கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விடு இது கூட நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னம்னாலே வந்து போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் நம்ம வந்து மேன் பவர் கொடுக்கணும், கொஞ்சம் அழுத்தி தேய்க்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி கார்னர்ஸ்லாம் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டாலும் வந்து போகாது. அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷு, வேஸ்ட் ப்ரஷ் வந்து வச்சுருக்கேன், டூத் ப்ரஷ்ஷு. அது போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம் அப்படின்னம்னா நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். இதை ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் இந்த கூடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக இருக்கிறதுல கண்டிப்பாக வந்து கை போய் மாட்டிக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா ஈஸியாகவும் க்ளீன் ஆகிடும். அதே சமயம் வந்து நல்லாவும் சுத்தமாக இருக்கும். ஸோ வந்து இந்த இது ஃபாலோ பண்ணி பாருங்கள், ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி. ஸோ அவ்வளோதான், மெஸ்ஸியான பாத்திரம் கழுவுற கூட இப்போ நல்லா பளபளன்னு க்ளீன் ஆயிடுச்சு. இதுவும் ஆன்லைனில் வாங்கினது தான். இது வாங்கியும் ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இனிமேல் வந்து நல்லாயிருக்கு.
அடுத்து சிங்க் க்ளீனிங் வந்து பார்த்துடலாம். நம்ம வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு 3 வாட்டி 4 வாட்டி பாத்திரம் கழுவுவோம். அந்த 4 வாட்டி இருக்கிறது சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுக்குற இடம் இந்த இடம் தான். இதை வந்து எப்படி சுத்தமாக வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது பாத்திரம்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, டெய்லி ஒன் டைம் ஆகுது இந்த மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுட்டு நம்ம எந்த லிக்விடில் வந்து பாத்திரம் கழுவுமோ அதே லிக்விட் இதில் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா நம்ம வந்து போடுறனால நமக்கு வந்து இந்த பேட் ஸ்மெல்லும் வராது, அதே மாதிரி இந்த பூச்சி தொல்லைகளும் வந்து இருக்காது. ஏன்னா அந்த தண்ணி போகிற ட்ரைனேஜ் ஏரியா இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து நல்லா ப்ரஷ் வந்து பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவிட்டிங்க அப்படின்னா நல்லாவே வந்து இருக்கும். எப்பொழுதும் சிங்கை டீப் க்ளீன் பண்ணால் உடனே வந்து இந்த ஸ்க்ரப் வைக்கிறது ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, இதையும் வந்து கையோட டீப் க்ளீன் வந்து பண்ணிடலாம். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இதில் வந்து லாஸ்ட்டாக இந்த சிங்க்குக்கு வந்து இந்த ஹாட் வாட்டர் வந்து ஊற்றிட்டோம் அப்படின்னம்னா ஜெர்ம்ஸே வந்து வராது, பூச்சி தொல்லையும் இருக்காது, பேட் ஸ்மெல்லும் வந்து வராது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தண்ணி ஊற்றும் பொழுது கூடவே வந்து பச்சை தண்ணியை திறந்து விட்டுக்குங்க. இந்த ஹேண்ட் வாஷ் போட்டு கை கழுவுற பழக்கம்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு எப்போவுமே இந்த அழுக்கு சோப்பு இல்லைன்னா பாத்திரம் கழுவுற லிக்விடு இதை வச்சே கையை கழுவிட்டு போயிடுவோம். பட் பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நல்ல பழக்கத்தை வந்து கொண்டு வருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஹேண்ட் வாஷை வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து 10 ரூபா தான் பேக்கெட்டு. இது வந்து தண்ணி ஒரு 200 ml add பண்ணிவிட்டு பாட்டிலில் இந்த நம்ம பேக்கெட்டில் வந்து பிரிச்சுட்டு அதில் கொட்டிக்கலாம். இது வந்து பவுடர் ஃபார்மில் வந்து இந்த இது இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு ஹேண்ட் வாஷ் வந்து ரெடி ஆயிரும். ஸோ வந்து ஆனால் என்ன அப்படின்னா இதுவும் எல்லோ கலரு, என்னோடய பாத்திரங்கள் ஒரு லிக்விடு எல்லோ கலரு, பாட்டில்ஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கறனால டிஃப்ரென்ஸ் வச்சு வந்து கண்டுபிடிச்சிக்குவாங்க. ஸோ வந்து இனிமேல் டெய்லி கை கழுவுறோம், ஓகே அப்படின்னு இதை வந்து எடுத்து வச்சாச்சு. நல்லா ஷேக் பண்ணிவிட்டு வச்சோம் அப்படின்னா ஹேண்ட் வாஷ் வந்து ரெடி ஆகிடும். கையோடு செய்கிறது செய்கிறோம். இந்த ரீஃபில் பண்ணுற வேலையை வந்து முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பெருசாக ஒன்றும் இல்லை, நம்ம லிக்விட் வந்து தீந்துருச்சு. ஸோ அது வந்து அந்த பாட்டிலில் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு பாத்திரங்கள் வரும்போது ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து விட்டுட்டோம் அப்படின்னம்னா டென்ஷனோடு நம்ம பாத்திரங்கள் வரதுக்கு வந்து நிற்போம். அப்போ வந்து இந்த லிக்விட் இல்லைன்னா அப்போ ஒரு டென்ஷன் வருங்க. ஒரு நிமிஷத்தை வேலை தான் இருந்தாலும் நமக்கு டென்ஷனாக இருக்கும். அதனால் கையோடு எப்போ பாத்திரம் கழுவி முடித்தாலும் லிக்விட்லாம் தீந்துருச்சு அப்படின்னா அது உடனே வந்து ரீஃபில் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. பாட்டிலில் வந்து தண்ணி கலந்து யூஸ் பண்ணுவீங்கன்னா அதுவும் கையோடு வந்து செய்து வந்து வச்சுக்குங்க. அப்போ தான் நம்ம மைண்ட் ஃப்ரீயாக பாத்திரம் கழுவ முடியும். ஓகே, புதுசாக அந்த லிக்விட்லாம் வந்து வாங்கிட்டோம், அதாவது ஹேண்ட் வாஷ் வந்து வாங்கிட்டோம். அதை போட்டு கையை கழுவி பார்க்கணும் இல்லையா, அதனால் வந்து கை கழுவியாச்சு. இது எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணுவோம், எத்தனை நாளைக்கு ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்லாம் வந்து தெரில. இன்ஷால்லா வந்து பிள்ளைங்க ரெகுலராக பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். பார்க்கலாம் இன்ஷால்லா. இது ரொம்பவே நல்லாயிருக்கு, நல்லா லைம் ஸ்மெல்லோடு வந்து இருக்குது இந்த ஹேண்ட் வாஷு.
அடுத்து OTG வந்து டீப் க்ளீன் பண்ணிடலாம். இது டீப் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. நான் அதிகம் வந்து OTG வந்து யூஸ் பண்ணுறதில்ல, எப்போயாவது தான் வந்து பண்ணுவேன்னா. ஸோ அதனால வந்து ரொம்ப இதெல்லாம் இருக்காது. பட் இந்த வாட்டி இடையில வந்து 2-3 ட்ரையலில் இந்த பிஸ்கெட் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் வந்து செய்து பார்த்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சொல்யூஷன் வந்து ரெடி பண்ணியிருந்தோம் தெரியுங்களா, அடுப்போட தட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு. அதே சொல்யூஷனை இந்த OTGயில் வந்து வச்சுட்டு, அதாவது மைக்ரோவேவ் அவனில் வந்து வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அதோட ஸ்டீம் வந்து அந்த மைக்ரோவேவ் அவன் ஃபுல்லாக வந்து போயிருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நானுமே அது ஃபோனை பார்த்து தான் வந்து செய்தேன். பட் இந்த டிப் வந்து எனக்கு வந்து ஒர்க் ஆகலை. அதாவது அது ஸ்டீம் ஆகவே இல்லை, லைட்டாக ஹீட்டு மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் நான் ஒரு ஃபைபர் கிளாத் வச்சுட்டு இந்த லிக்விடவே வச்சு தொடச்சி எடுத்தேன். பட் தொடச்சி எடுக்கும் பொழுது நல்லாவே வந்து பளபளன்னு இருந்துச்சு. ஸ்மெல்லும் வந்து, அதாவது இந்த எசன்ஸ் ஸ்மெல்லாம் வந்து இல்லாமல் ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து ஸ்டீம் வந்து துடைக்கிறது வந்து மைக்ரோவேவ் அவனுக்கு தான் ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். பட் இந்த லிக்விடு வச்சு, அதாவது இந்த சொல்யூஷன் வச்சு தொடச்சோம் அப்படின்னம்னா வந்து நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடுது. எந்த ஒரு பிசு பிசுப்போ கரையோ எதுவுமே வந்து இல்லை. அடுத்து அப்ளைன்ஸ் க்ளீனிங் பண்ணி தரலாம். இது கெட்டிலுக்கும் மிக்சியும் மட்டும்தான் நாங்கள் டெய்லியும் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் டைல் ஸ்ப்ரே வந்து ஒன்று ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த ஸ்ப்ரே வச்சு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பளபளன்னு வந்து க்ளீன் ஆயிரும். இது ஃப்ரிட்ஜுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து ஃப்ளோர் க்ளீனிங் வந்து பார்த்துடலாம். இது நல்லா வந்து கூட்டிகிட்டு தொடச்சிட்டோம் அப்படின்னம்னா தான் வந்து நீட்டாக இருக்கும். ஒரு கிச்சனுக்கு வந்து ஃப்ரெஷ் லுக் கொடுக்கறதுக்கு மெயின் இம்பார்ட்டன்ஸே இந்த ஃப்ளோர் தான். ஸோ நல்லா வந்து பெருக்கிட்டு குப்பையெல்லாம் அள்ளி போட்டாச்சு. அடுத்து மாப்பிங். இது வந்து எப்போ நீங்கள் குக் பண்ணிங்கனாலும் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது கிச்சனை வந்து மாப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம கிச்சன் எப்பயுமே பார்க்குறதுக்கு நீட்டாகவும் அழகாகவும் வந்து தெரியும். ஸோ வந்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து மேட் வந்து போட்டுக்கலாம். ஸோ வந்து நல்லா நானும் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு மேட்டில் வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஒரு ஃப்ரெஷ் ஃபீலே வந்து எனக்கு கிடச்சிது. அடுத்து கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ். இதுக்கு பெருசாக டெக்கரேஷன் ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து பார்த்துக்கலாம். நான் வந்து இருக்கிற அப்ளைன்ஸ்க்கு வந்து ஒரு டவல் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் OTG மேலே ஒரு சின்னதாக வந்து ஃப்ளவர் வேஸ் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் ரெண்டு பக்கம் வந்து ஒரு இது வந்து ஃபோம் ஷீட்டில் வந்து நானே செய்தது. நான் வேறு மாதிரி ஐடியா பண்ணியிருந்தேன், இப்போ அவசரப்பட்டு இதை வந்து ஸ்டிக் பண்ணிட்டேன். பட் ஓகே, நம்ம கிச்சனை நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிட்டா தப்பு இல்லை இல்லையா? ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி டெக்கரேஷன் திங்ஸ் வைக்கும் பொழுது கிச்சனுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் லுக் வந்து கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம கிச்சன் ஃபுல்லாக வந்து பளபளன்னு சுத்தமாயிருச்சு.
இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா என்ன எப்படி அப்படிங்கிறத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. அட்லீஸ்ட் கமெண்ட் பண்ண தெரியல அப்படின்னாலும் ஒரு ஹார்ட்டாக வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களே சந்தோஷமாக வச்சுக்குவோம். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்து பார்க்கலாம். பாய்.